மத்திய அரசு மத்திய அரசு ஒரு அதிரடியான திட்டத்தை வந்து அறிவிச்சிருந்தாங்க. இதை பற்றி உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அதாவது இந்த மாதம் இறுதிக்குள்ளே ஒருடைய அக்கௌண்ட்டுக்கு வந்து ரெண்டாயிரம் ரூபாய் கிரெடிட் ஆகுமா, அதுக்கப்புறம் தேர்தலுக்கு முன்னாடி ரெண்டாயிரம் ரூபாய் கிரெடிட் ஆகுமா, இப்படி ஒவ்வொருடைய அக்கௌண்ட்டுக்கும் மூணு முறை மொத்தம் ஆறாயிரம் ரூபாய் கிரெடிட் ஆகும் அப்படிங்கிற ஒரு அதிரடியான திட்டத்தை வந்து மத்திய அரசு வந்து கொண்டு வந்தாங்க. இந்த திட்டத்தை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது இந்த திட்டம் வந்து யார் யாருக்கெல்லாம் பயனளிக்கக்கூடியதாக இருக்கும், இந்த ரெண்டாயிரம் ரூபாய் நம்ம கிரெடிட் ஆகணும் அப்படின்னா நம்ம என்ன என்ன பண்ணணும் அப்படிங்கிற முழு விவரங்களும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பயனளிக்கக்கூடியதாக இருக்கலாம். இந்த திட்டம் வந்து யாருக்காக கொண்டு வந்தாங்க அப்படின்னா முழுக்க முழுக்க விவசாயிகளுக்காக மட்டும்தான் வந்து அறிவிப்புகள் வந்து அறிவித்ததாக சொல்கிறாங்க. அதாவது இந்த ஆறாயிரம் ரூபாய் முழுவதும் விவசாயிகளுக்கு மட்டும்தான் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. எல்லா விவசாயிகளுக்கும் கேட்டிங்கன்னா எல்லா விவசாயிகளுக்கும் கிடையாது, ஒரு சில விவசாயிகளுக்கு மட்டும்தான் சொல்லியிருக்காங்க. அது யார் யாருக்கு அப்படிங்கிறத நான் பின்னாடி சொல்கிறேன். இந்த திட்டத்துக்காகவே மத்திய அரசு வந்து பல கோடி ரூபாய் வந்து ஒதுக்கி இருக்கிறாங்க. அதாவது இந்த நிதியாண்டில் ரெண்டாயிரத்தி பதினெட்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ஆண்டுக்கான நிதியாண்டில் இருபதனாயிரம் கோடி ரூபாயும், வர இருக்கிற ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபதுக்கான நிதியாண்டில் எழுபத்தஞ்சாயிரம் கோடி ரூபாயும், மொத்தம் தொண்ணூத்தஞ்சாயிரம் கோடி ரூபாயை வந்து ஒதுக்கி இருக்கிறாங்க. இந்த தொண்ணூத்தஞ்சாயிரம் கோடி ரூபாயும் முழுவதும் விவசாயிகளுக்கு மட்டும்தான் போய் சேரும் அப்படிங்கிறத மத்திய அரசு வந்து அறிவிப்புகள் வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த தொண்ணூத்தஞ்சாயிரம் கோடி ரூபாய் விவசாயிகளுக்கு போகுது அப்படின்னா இந்த விவசாயிகள் இந்த பணத்தை பெறுவதற்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிற முழு விவரங்கள் வந்து இப்போ பார்ப்போம். ஸோ இந்த திட்டத்தில் ஃபஸ்ட்டு விவசாயிகளுக்கு சேரணும் அப்படின்னா அந்த விவசாயி கண்டிப்பாக அவங்களுடைய நேமில் சொந்தமாக நிலம் வைத்திருக்க வேண்டும். அதாவது ஒரு விவசாயிக்கு ரெண்டு ஹெக்டேருக்கு குறைவாக, அதாவது அஞ்சு ஏக்கருக்கு குறைவாக விவசாய நிலம் வைத்திருக்க வேண்டும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த விவசாயம் நிலம் முழுவதும் அந்த விவசாயியுடைய நேமில் தான் இருக்கணும். இன்னொருத்தருடைய நேமில் இருந்துச்சு அப்படின்னா அந்த அப்ளிகேஷன்ஸ் வந்து நிராகரிக்கப்படும், ஏற்றுக்கொள்ளப்படாது அப்படிங்கிறத மத்திய அரசு வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த நிலம் முழுவதும் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது பிப்ரவரி ஒன்றுக்குள்ள பதிவு செய்யப்பட்டதாக இருக்க வேண்டும். ரெண்டாயிரத்தி பத்தொம்போது பிப்ரவரி ஒன்றுக்கு அப்புறம் பதிவு செய்யக்கூடிய எந்த ஒரு விவசாய நிலத்துக்கும் இந்த திட்டத்தில் பங்கு பெற முடியாது அப்படிங்கிறதையும் மத்திய அரசு வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. இப்படி பலவிதமான அறிவிப்புகள் வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. இந்த அறிவிப்புல யார் யாரெல்லாம் தகுதி உடையவர்கள் இருக்கிறாங்களோ அந்த விவசாயிகளுக்கு அனைவருக்குமே வருடத்திற்கு மொத்தம் ஆறாயிரம் ரூபாய் கிரெடிட் ஆகும் அப்படிங்கிறத அறிவிச்சிருக்கிறாங்க. ஸோ தகுதி உடையவர்கள் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்ப்போம். இப்போ தகுதி உடையவர்கள் ஒவ்வொரு விவசாயியும் பக்கத்தில் இருக்கிற இ சேவை மையத்திற்கு சென்று இதை பற்றியான விவரங்களை நீங்கள் சொன்னானா அவங்க வந்து கண்டிப்பாக இதற்கான அப்ளிகேஷனை ஃபில் பண்ண சொல்லுவாங்க. ஸோ அதாவது உங்களுடைய நேம், உங்களுடைய பாலினம், உங்களுடைய விவசாயி நிலத்திற்கான முழு டீட்டெயில்ஸும் வந்து நீங்கள் வந்து டீட்டெயில்ஸ் கொடுக்கணும். கொடுக்கறது மட்டும் இல்லாமல் கூடவே ஆதார் கார்டு வந்து கண்டிப்பாக கொடுக்கணும். ஃபஸ்ட்டு தவணைக்கு வந்து ஆதார் வந்து கட்டாயம் இல்லை. ஆனால் அடுத்து வர இருக்கிற தவணைக்கு வந்து கண்டிப்பாக ஆதார் வந்து அவசியம் அப்படிங்கிறதையும் மத்திய அரசு வந்து அதிரடியாக அறிவிச்சிருக்கிறது. இந்த தொகை முழுவதும் அவங்களுடைய விவசாயியுடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு தான் நேரடியாக கிரெடிட் செய்யப்படும் அப்படிங்கிறத அறிவிப்புகள் வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த திட்டத்தில் பயனளிக்கக்கூடிய ஒவ்வொரு விவசாயிகளுக்கும் நலம் பெற பல்வேறு விதமான திட்டங்கள் வந்து அறிவிப்புகள் வந்தாலும் இன்னும் பல பேர் இதில் பித்தலாட்டம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதுக்காக ஒவ்வொரு மாநில அரசுகளுக்கு இது வந்து கோரிக்கைகள் வந்து விடுத்திருக்கிறாங்க. ஒவ்வொரு விவசாயியுடைய நில வந்து கண்டிப்பாக செக் பண்ணி பார்த்துட்டு அவங்களுக்கு மட்டும்தான் இந்த ரெண்டாயிரம் ரூபாய் போய் சேரணும் அப்படிங்கிற முழு நோக்கமும் அறிவிச்சிருக்கிறாங்க. இப்படி பலவிதமான நோக்கங்கள் அறிவிக்கப்பட்டாலும் இது முழுக்க முழுக்க விவசாயிகளுக்கு மட்டும்தான் அப்படிங்கிறத மத்திய அரசு வந்து அறிவிப்புகள் வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த திட்டம் கொண்டு வந்ததுக்கான முழு நோக்கமே வர இருக்கிற தேர்தலுக்காக மட்டும்தான் இந்த திட்டம் அறிவிப்புகள் அறிவித்ததாக பல தரப்புலேருந்து பலவிதமான விஷயங்கள் வந்து பேசப்படுகின்றன. ஸோ நீங்கள் இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. ஸோ இந்த திட்டம் வந்து அறிவிப்புகள் வந்து வந்ததுக்கான நோக்கம் என்ன அப்படிங்கிறதுக்கு உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ஒவ்வொரு விவசாயியும் இந்த விவரங்களை பற்றி தெரிஞ்சு வைத்திருக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. இந்த வீடியோவை அதிகமாக ஷேர் பண்ணுங்கள். ஒவ்வொரு விவசாயியும் இது போன்ற விவரங்களை தெரிந்து அவங்களும் இந்த விஷயத்தில் வந்து பயனளிக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு இது பயன் இல்லை என்றாலும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது விவசாயிகளுக்கு யாருக்காவது பயனளிக்கக்கூடியதாக இருக்கலாம். அதனால் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து இது போன்ற நிறைய இன்ஃபர்மேஷனை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளுடைய Tamil News World சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.